Maaran சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். விஜயை பற்றின எல்லா உண்மையும் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ராமச்சந்திரன் காலில் விழுந்துட்டு இந்த பக்கம் அப்பா நான் சொல்கிறத கேளு, அம்மா மேலே சத்தியமாக நான் எந்த தப்பு பண்ணலை அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக ரகசியத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. விஜயை வந்து வெளு வெளுன்னு வெளுத்தெடுக்கிறாங்கன்னு சொல்லலாம் நம்ம கார்த்தி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சுன்னா எவ்வளோ கூட பிடிக்குமோ அவ்வளோ கூட லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். நம்ம புருஷன் வந்து பயங்கரமாக ச பலசாலியாக இருக்காப்புல, நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு என் தாலிலையா வந்து இப்போ என்னை அடித்து கை வைக்கிறீங்க, இப்போ பாருங்கள் இந்த தாலியே வந்து நான் இன்னும் கொஞ்சம் பலமாக்கி காட்டுறேன், இந்த அடித்து அடித்த கையாலேயே பதினஞ்சு பவுனுக்கு வந்து எனக்கு தங்கத்தில் தாலியை வந்து கோர்த்து இப்போயே வந்து உங்களோட அதிகாரமாக வந்து மனைவியாக மாறி காட்டல, என் பேர் விஜி கிடையாது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறதெல்லாம் இந்த குடும்பத்தில் நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து அதிரடியாக வந்து தனக்குள்ளேயே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். கார்த்தி செம கோவத்தில் வந்து மாடியில் போய் தனியாக நின்றுட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து ராகவன் போகிறாங்க. போயிட்டு ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னோன்னா, இங்கே படுறா நீ கூட நம்ப மாட்டேங்கிற, சும்மா வந்து ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தா நான் தான் சொல்கிறேன்ல நான் எந்த தப்பும் பண்ணலை அப்படின்னு. சரிடா முடிஞ்சது முடிஞ்சு போயிடுச்சு, அவ்வளோதான், நீ வந்து கல்யாணம் பண்ணிட்ட, இனிமேல் அவ கூட தானே வாழணும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் ராகவன் சொன்னோன்னே, என்ன பேசுகிற நீ, நீ தாலி கட்டினா நான் வந்து சேர்ந்து வாழ்வேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டே முடிவு தான், ஒன்று அவள் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நான் இந்த வீட்டில் இருக்கணும், அவ கூடலாம் என்னால் சேர்ந்து வாழ முடியாதுங்கிற மாதிரி இந்த பக்கம் கார்த்திக் ராகவன் கிட்ட அதிரடியாக பேசிகிட்டு இருக்கப்ப அந்த சமயத்தில் ராமச்சந்திரன் வந்து டேய் என்னடா செஞ்ச தப்பு எல்லாத்தையும் மறந்துட்டு நீ மாட்டுக்கு வந்து இஷ்டத்துக்கு பேசிகிட்டு இருந்தால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறப்ப, அப்போ நான் வந்து இப்போயும் சொல்கிறேன், எனக்கு என்ன நடந்துச்சுன்னு அன்றைக்கி ஒன்றுமே புரியலை, நீங்கள் எல்லோரும் சொன்னீங்கன்னு அவசரப்பட்டு நான் வந்து தாலி கட்டினேன் தவிர மற்றபடி நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சுறாங்க. இந்த பக்கம் என்னை நம்பு, ஏன் நம்பவே மாட்டேங்கிறீங்க யாருமே அப்படிங்கிறப்ப, உன்னை எப்படிடா நம்புறது, அம்மா மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் எதுவுமே செய்யலை, ஏதோ ஒரு சூழ்ச்சி நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் சொல்லிகிட்டு இருக்காங்க. உடனே எந்திரடா, நீ செஞ்சது தப்புனா மறைச்சது மட்டும் இல்லாமல் இப்போ ஒழுங்காக அவ கூட சேர்ந்து வாழ்கிற வழியை பார்க்குறத விட்டுவிட்டு இப்போ என்னடான்னா அம்மா மேலேயே வந்து சத்தியம் பண்ணிகிட்டு இருக்கியா, இது இந்த விஷயம்லாம் காவேரிக்கு மட்டும் பார்த்துக்கிட்டு இருந்தா இப்போ இருந்தால் உன்னை வந்து என்னடா நீ இப்படி வளர்த்து வச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன கேள்வி கேட்க மாட்டா, ஏன்டா இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, நல்லா தானடா இருந்த அப்படிங்கிற மாதிரி இங்கே சத்தம் போட்டுட்டு ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்க, இப்போதைக்கு வந்து விஜி தான் உன்னோட பொண்டாட்டி, இனிமேல் வந்து காலத்துக்கு அவ கூட தான் நீ சேர்ந்து வாழணும், இதை தாண்டி நீ வந்து தேவையில்லாமல் இன்னைக்கு காலையில் வந்து அவகிட்ட வந்து சண்டை போட்ட மாதிரி மறுபடியும் இன்னொரு தடவை சண்டை போடுறத மட்டும் நான் பார்த்தேன், நான் என்ன முடிவு எடுப்பேன்னு எனக்கே தெரியாது அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் அதிரடியாக வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் இங்கே வீட்டில் பிருந்தா வீட்டில் பார்த்தா இங்கே அவங்க அம்மா வந்து அசந்து தூங்கிடுறாங்க. உடனே வீரா வந்து மாறனை போய் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்கிறப்ப தண்ணி எடுத்துகிட்டு வந்து தெளிக்கிறாங்க. அத்தை நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு. எப்படி மாப்பிள்ள சரியாகும், இப்போ பாருங்கள் பிருந்தா வந்து மனக்கோலத்தில் இப்படி வந்து கண் கலங்கி வந்து இப்படி உட்காந்துட்டு இருக்கா, நீங்கள் சொல்கிறது எல்லாமே எனக்கு புரியுது, ஆனால் கார்த்தி வந்து இப்படி பண்ணக்கூடிய ஆள்லாம் கிடையாது அப்படிங்கிறப்ப நானும் அப்படி தான் நம்பினேன். என் பொண்ணு வாழ்க்கையில் வந்து நான் வந்து வீரா நான் தான் சொன்னேன்ல வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு இவளை வந்து வெளியில் எங்கேயாவது கட்டி கொடுத்துட்றேன்னு எல்லாரும் வந்து என் கிட்ட பேசி வந்து சம்மதிக்க சொல்லிவிட்டு இப்போ இப்படி நடந்து போயிடுச்சு பார்த்தீங்களா, இதுக்கு யார் பொறுப்பாக முடியும் அப்படின்னு இந்த பக்கம் முத்துலட்சுமி அழுதுட்டு இருக்கிறதோட இந்த பக்கம் அதிரடியாக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.